எட்டாவது மாதம் கருவின் வளர்ச்சி. நீளம் பதினேழு முதல் பதினெட்டு அங்குலம் இருக்கும். ரெண்டு கிலோ இருபத்தி ஏழு கிராம் எடை இருக்கும். முப்பத்தைந்து வாரத்தில் இருந்து நுரையீரல் முழுமையாக வளர்ச்சியடைந்திருக்கும். தோல் தடிமனானதாகவும் மென்மையானதாகவும் இளஞ்சிவப்பு நிறமாக மாறும். செவிப்புலன், பார்வை போன்ற புலன்கள் நன்கு வளர்கின்றன. கருவில் நகங்கள், முடிகள் வளரத் தொடங்கும். எலும்புகள் மண்டை ஓட்டை உருவாக்கும். மூளைகள் வேகமாக வளர்கிறது. மூளையின் அலைகள் புதிதாக பிறந்த மாறி இருக்கும். குழந்தை வாயில் கைகளை வைக்க தொடங்கும். எட்டாவது மாதத்தில் தலை கீழ்நோக்கி திரும்ப தொடரும்.
எட்டாவது மாத கர்ப்பிணி பெண்களின் முக்கிய அறிகுறிகள்: வயிற்றில் அரிப்பு, வயிற்று பகுதிகளில் அழுத்தம் பெரிதாகுவதினாலும், சுவாசித்தல் சிரமம், முதுகுவலி, சோர்வு, மூச்சு திணறல், தூங்குவதில் சிரமம், சிறுநீர் கழிப்பதால் சிரமம். அதாவது குழந்தை கீழ்நோக்கி நகர்வதினால் சிறுநீர்ப்பை அழுத்தம் உண்டாக்கும். நெஞ்செரிச்சல், கால்களில் வீக்கம், செரிமானம் போன்ற பிரச்சனை உண்டாக்கும்.
எட்டாவது மாத கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட வேண்டிய முக்கியமான உணவுகள்: இரும்புச்சத்து, கால்சியம், போலிக் அமிலம், விட்டமின் டி, புரதம், பழங்கள் மற்றும் காய்கறிகள், நார்ச்சத்து நிறைந்த உணவுகள், ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் போன்றவற்றை உண்ண வேண்டும்.
தவிர்க்க வேண்டிய உணவுகள்:
காஃபி, பாதரசம் அதிகம் உள்ள மீன்கள், கழுவாத பழங்கள், காய்கறிகள் இவை பாக்டீரியா மற்றும் வைரஸின் மூலம் பாதிக்கப்படலாம். பதப்படுத்தப்படாத பால் மற்றும் தயிர் போன்ற பாக்டீரியாவால் பாதிக்கப்படலாம். நொறுக்கு தீனிகள் இவை அதிகப்படியான கொழுப்புக்கள் மற்றும் கலோரிகளால் கர்ப்ப காலத்தில் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் மற்றும் உறுப்பு இறைச்சிகளை தவிர்க்க வேண்டும்.